வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தீர்வை வரிகளுக்கு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் சலுகை கிடைக்கும், அமைச்சர் நலிந்த நம்பிக்கை. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை அறிமுகம், கட்டண அமைப்புகள் வெளியானது. இலங்கையில் பேஸ்புக் பயன்படுத்துவோருக்கு போலீசாரின் எச்சரிக்கை. செம்மணி புதைகுழி மூலம் தமிழ் மக்களுக்கு தீர்வு வேண்டுமே தவிர பரிதாபங்கள் இல்லை, மலையகத்தில் இருந்து ஒலித்த குரல். விபத்துக்களில் சிக்கும் சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, வைத்தியர் விடுத்த எச்சரிக்கை. இலங்கையர்களுக்கு விசா இல்லாத நுழைவை தீவிரமாக பரிசீலிக்கும் மலேசியா. கடற்றொழில் துறைமுகங்களில் நிலவும் பிரச்சினைகளை தீர்க்க நிதி ஒதுக்கீடு. புத்தளத்தில் கரையொதுங்கும் பிளாஸ்டிக் மூலப்பொருட்களால் ஆபத்து. ஸ்ரீலங்கன் விமான சேவையில் இடம்பெற்ற ஊழல்கள் விசாரிப்பதற்கு விசேட விசாரணை குழு. பகிடிவதை உட்பட சம்பவங்களை விசாரிக்குமாறு பிரதமர் அறிவுறுத்தல்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த தீர்வை வரிகளுக்கு ஜூலை ஒன்பதாம் தேதிக்கு முன்னர் ஏதேனும் ஒரு வகையான சலுகை கிடைக்கும் என அரசாங்கம் நம்புவதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் நலிந்த ஜெயதிச மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போதைய அரசாங்கத்தின் தலையீட்டின் அடிப்படையில் அதிகரித்த வரி நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு இலங்கை சில நன்மைகளை பெற முடியும். வரி விகிதத்தை குறைக்க நிகழ்நிலை மூலம் இலங்கை அதிகாரிகள் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளனர். எம்மால் முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு அமைய ஒன்பதாம் திகதி இந்த வரி கொள்கையில் எமக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு திருத்தங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்று நம்புகின்றோம். இலங்கை சார்பில் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகளின் பிரதிபலனாக நமக்கு சலுகை கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார்.
இலங்கையில் அதிகாரப்பூர்வமாக நேற்று ஸ்டார்லிங்க் இணைய சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் இணைய சேவைக்கான கட்டண அமைப்புகள் வெளியாகியுள்ளன.
குடியிருப்பு மற்றும் வணிக பயனர்கள் என்ற இரண்டு விருப்பங்களின் அடிப்படையில் இந்த கட்டணங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் குடியிருப்பு திட்டத்தில் மாதாந்தம் பன்னிரண்டாயிரம் ரூபாய் மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் கட்டணங்களில் சேவைகள் வழங்கப்பட உள்ளன. இதற்கான ஸ்டார்லிங்க் ஸ்டார்னட் ஹிட் என்ற வன்பொருளுக்கு ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய் அறவிடப்பட உள்ளது. வணிக திட்டத்திற்கு இருபத்தி நான்காயிரம் ரூபாய், அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மற்றும் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் என்ற மாதாந்த கட்டணங்களும் வன்பொருளுக்கு ஒன்பது லட்சம் ரூபாயும் அறவிடப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த சேவை செயற்கைக்கோள் ஊடான சேவை என்பதால் தொலைதூர கிராமங்களும் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனக்கு சொந்தமான செயற்கைக்கோள் இணைய சேவையான ஸ்டார்லிங்க் இப்போது இலங்கையில் கிடைப்பதாக எலான் மஸ்க் எக்ஸ் கணக்கில் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இலங்கையர்கள் அனைவருக்கும் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை வழங்கியதற்காக அதன் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்கிற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி விரைவில் எலான் மஸ்கை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
முகநூல் பக்கத்தில் புண்படுத்தும் அல்லது தவறான மொழி பிரயோகங்களை பயன்படுத்தும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது.
பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்களை கவனத்திற்கொண்டு இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை போலீசார் செயல்படுத்துவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கருத்துக்கள் மரியாதைக்குரிய மற்றும் பொருத்தமான முறையில் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்துவதால் உங்களின் குணங்கள் மட்டுமே சேதப்படுத்தும் என்பதை சுட்டிக்காட்டிய போலீசார் எதிர்காலத்தில் அத்தகைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே இலங்கை போலீசாரின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள கண்ணியமான மொழியை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
உலகளாவிய ரீதியில் பேசுபொருளாக மாறியுள்ள செம்மணி புதைக்குழி மூலம் எம் தமிழின மக்களுக்கு தீர்வு வேண்டுமே தவிர பரிதாபங்கள் இல்லை என ஜனநாயக இளைஞர்கள் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட தவிசாளர் லதர்ஷான் வெள்ளச்சாமி தெரிவித்துள்ளார்.
யுத்த காலத்தில் இதுவரை காலமும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியோ தீர்வோ கிடைக்கப்படாத நிலையில் செம்மணி புதைகுழியானது தமிழ் மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருப்பது வேதனை அளிக்கிறது. செம்மணி புதைகுழி தொடர்பாக அரசாங்கம் முழு கவனத்தை செலுத்துவதன் மூலம் செம்மணி புதைகுழிக்கான நிரந்தர தீர்வை பெற முடியும் என நம்புவதோடு வடக்கு கிழக்கு மற்றும் இலங்கை வாழ் அனைத்து தமிழர்களின் உரிமைக்காக மலையக இளைஞர் என்றும் கைகோர்ப்போம் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
விபத்துகளில் சிக்கும் சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கொழும்பு தெற்கு போதனா வைத்தியசாலையின் சிறுவர் வைத்தியரான பேராசிரியர் ருவந்தி பெரேரா தெரிவித்தார்.
தேசிய விபத்து தடுப்பு வாரத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நம் நாட்டில் உள்ள தரவுகளை பார்க்கும்போது விபத்துக்களால் சிறுவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் அதிகரித்து வருகின்றன. இவற்றில் பெரும்பாலான விபத்துக்கள் அறியாமை மற்றும் சோதனை செய்து பார்ப்பதன் ஊடாக இடம்பெறுவதாக அவர் தெரிவித்துள்ளார். விபத்துக்கள் பல வடிவங்களில் வருகின்றன. இரண்டு முதல் மூன்று வயது வரையிலான அறியாமையால் ஏற்படும் விபத்துக்கள், அடுத்ததாக பன்னிரண்டு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்டவர்கள் இளமை பருவத்தில் நுழையும் போது மேற்கொள்ளும் சோதனை நடவடிக்கைகளால் ஏற்படும் ஆபத்துக்கள், விழுதல், சுளுக்கு மற்றும் தீக்காயங்கள் ஆகியவை சிறுவர்கள் எதிர்கொள்ளும் மிகவும் பொதுவான விபத்துக்களில் அடங்கும். விபத்துக்களை தடுப்பதற்காக சிறுவர்களுக்கு அறிவுறுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் பேராசிரியர் சுட்டிக்காட்டினார்.
இலங்கை குடிமக்களுக்கு விசா இல்லாத நுழைவை வழங்குவது குறித்து மலேசியா தீவிரமாக பரிசீலித்து வருவதாக தெரிய வருகின்றது.
மலேசிய சுற்றுலாத்துறையில் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவிற்கான சர்வதேச ஊக்குவிப்பு மூத்த பணிப்பாளர் நுவால் ஃபாதிலா கு அஸ்மி இலங்கையர்களுக்கான விசா இல்லாத நுழைவை ஆதரிக்கும் விரிவான திட்டங்கள் ஏற்கனவே மலேசிய அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கொழும்பிலுள்ள மலேசிய உயர்ஸ்தானிகர் ஆலயமும் இந்த நடவடிக்கைக்கு ஆதரவாக இருப்பதாகவும் இது ஒரு சரியான நேரத்தில் மற்றும் மூலோபாய முன்னேற்ற நடவடிக்கை என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த முயற்சி நிறைவேறுவதற்கான சாத்திய கூறுகளை மேலும் அதிகரிக்க இலங்கை அரசாங்கத்திடமிருந்து முறையான ராஜதந்திர கோரிக்கையை அஸ்மி ஊக்குவித்தார். தொற்று நோய்க்கு பிறகு பொருளாதார வளர்ச்சி மற்றும் சுற்றுலா மீட்சிக்கு சேவை செய்யும் வகையில் பயண கொள்கையை மறு வடிவமைப்பதற்கான பரந்த மலேசிய உத்தியை அவரது கருத்துக்கள் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன.
தென்கொரியாவின் இ எயிட் விசா வகையின் கீழ் இலங்கை தொழிலாளர்களை ஈடுபடுத்தும் முன்னோடி திட்டத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
அதனைத் தொடர்ந்து தென்கொரியாவின் யொங்வால் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் ராஜதந்திர வழியே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு இரு நாடுகளும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை முன்மொழிந்துள்ளன. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இலங்கை பிரஜைகள் ஐந்து முதல் எட்டு மாதங்கள் வரை யொங்வால் பிரதேசத்தில் விவசாயம் மற்றும் மீன்பிடி கிராமங்களில் வேலை செய்து வருமானம் ஈட்டவும் இலங்கைக்கு வெளிநாட்டு செலாவணியை கொண்டு வரவும் முடியும். இந்த ஒப்பந்தத்திற்கு சட்டமா அதிபரின் ஒப்புதல் ஏற்கனவே கிடைத்துள்ளது. ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட பிறகு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தகுதியான தொழிலாளர்களை தெரிவு செய்து விரைவில் தென்கொரியாவிற்கு அனுப்பும் என பணியக தலைவர் கோசல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வேலை வாய்ப்புக்காக வேறு எந்த வெளித்தரப்பினருக்கும் பணம் அல்லது கடவுச்சீட்டுகளை வழங்க முடியாது எனவும் ஏமாற்றப்படாதிருக்க பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
கடற்தொழில் துறைமுகங்களில் நிலவும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரத்துடன் எழுநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார்.
கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் சவால்களுக்கு விரைவான தீர்வுகளை வழங்கும் நோக்கில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் செயல்பாட்டிலுள்ள இருபத்தி இரண்டு கடற்றொழில் துறைமுகங்களின் நிலைமைகள், சேவைகள் பெறுவதிலும் காணப்படுகின்ற சிக்கல்கள் மற்றும் துறைமுக பகுதியில் நிலவும் டெங்கு நோய் பரவல் பிரச்சினை என்பன குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடற்றொழில் துறைமுகங்களில் நிலவும் குறைபாடுகள் அனைத்தையும் விரைவாக நிவர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாவட்ட கடற்றொழில் ஒருங்கிணைப்பு குழுக்கள் அமைச்சினால் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை வெற்றிகரமாக செயல்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
புத்தளமுடப்பு கிராம கரையோர பகுதியில் பிளாஸ்டிக் பொலித்தீன் தயாரிப்பு மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கியுள்ளன.
குறித்த பகுதி மீனவர்கள் இன்று அதிகாலை கடற்கரைக்கு சென்றபோது அதிகாலை தொடக்கம் பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள் கரையொதுங்கிய வண்ணம் காணப்படுகின்றன என்று தெரிவித்துள்ளனர். தற்போது வீசும் தென்மேல் பருவக்காற்றின் வேகத்தில் குறித்த மூலப்பொருட்கள் கரையொதுங்குகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் மூலப்பொருட்கள் வெள்ளை நிற வடிவில் கரையோரத்தின் பல பகுதிகளில் ஒதுங்கி காணப்படுகின்றன. இவை மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை.
நச்சுப் பொருட்கள் என்றும் சிறுவர்கள் விளையாட்டாக இதை எடுத்து பார்ப்பது, விளையாடுவதற்கு எடுத்து செல்வது மிகவும் ஆபத்தானவை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிறுவனத்தில் கடந்த காலங்களில் இடம்பெற்றுள்ள ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை கண்டறிவதற்காக ஜனாதிபதி விசேட விசாரணை குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்றதாக கருதப்படும் ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை கண்டறிந்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பதற்காக முன்னாள் கணக்காய்வாளர் தலைமை அதிபதி எச் எம் காமினி விஜயசிங்க தலைமையிலான ஜனாதிபதி விசேட விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதேவேளை குறித்த நிறுவனத்தை நடத்தி செல்வதற்கு அரசுக்கு அதிக செலவு சுமை நேரிட்டுள்ளமையினால் ஆண்டுதோறும் ஏற்படுகின்ற அதிக நஷ்டத்தை தாங்கிக் கொள்ள முடியாத சூழல் உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை முழுவதும் உள்ள பல்கலைக்கழக அமைப்பு மற்றும் பிற உயர்கல்வி நிறுவனங்களுக்குள் நடைபெறும் பகடிவதை மட்டுமல்லாமல் அனைத்து வகையான வன்முறைகளையும் விசாரிக்குமாறு பிரதமர் ஹரணி அமரசூரிய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
பகிடிவதை மற்றும் வளாக வன்முறையை ஒழிப்பதற்கான தேசிய பணிக்குழு உறுப்பினர்களுடன் நேற்று கல்வி அமைச்சில் நடைபெற்ற சந்திப்பின் போது பேசிய பிரதமர் அமரசூரிய நடைமுறை பரிந்துரைகளை உருவாக்கி இந்த பிரச்சினைகளை தடுக்க உடனடி நடவடிக்கையை தொடங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மூன்று வருட காலத்திற்கு நியமிக்கப்பட்ட பணிக்குழு கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் மாணவர்களால் ஏற்படும் வன்முறை சம்பவங்களை ஆராய்ந்து தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க தேவையான அதிகாரம் மற்றும் அரசின் ஆதரவுடன் அதிகாரம் அளிக்கப்படும் என்று அவர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். வன்முறையை சமாளிக்க புதுப்பிக்கப்பட்ட சட்ட கட்டமைப்புகள் மற்றும் வழிமுறைகள், மனநிலையை மாற்றும் திட்டங்கள் ஆகியவற்றுக்கு அழைப்பு விடுத்து குறுகிய கால மற்றும் நீண்டகால உத்திகள் இரண்டின் அவசியத்தையும் பிரதமர் அமரசூரிய வலியுறுத்தினார். சட்ட நடவடிக்கை மட்டும் போதாது என்றும் தடுப்பு கல்வி நடவடிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்வதற்கு உத்தரவிடுமாறு கோரி நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரணை செய்ய மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
அர்ஜுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்வதற்கு உத்தரவிடுமாறு கோரி சமூக செயல்பாட்டாளரான ஓஷல ஹேரத் என்பவரால் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு மாயாதுன்ன கொரையா மற்றும் மகேன் கொவல்லவ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்காக ஆஜரான சட்டத்தரணி சேனானி தயாரத்ன தனது கட்சிக்காரர் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சம்பளம் இன்றி சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதால் அவரை ஒரு அரசாங்க ஊழியராக கருத முடியாது என்று குறிப்பிட்டார். அதன்படி அவர் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு எந்த சட்ட தடையும் இல்லை என்று சட்டத்தரணி குறிப்பிட்டார். இதேவேளை இந்த மனு எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் நீதிபதிகள் குழாம் உத்தரவிட்டது. எவ்வாறாயினும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு பாராளுமன்ற அமர்வுகளில் பங்கேற்பது மற்றும் வாக்களிப்பதை தடுக்கும் வகையில் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்கப் போவதில்லை என்று நீதிமன்ற அமர்வு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.